Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், இப்போ bihar தேர்தலை பொறுத்தவரையும் rahul gandhi அவர்கள் அந்த ஓட்சோரிங்கிற இஷ்யூவை மிகப்பெரிய அளவில் இந்திய அளவு கொண்டு போனாங்க. bihar, மகாராஷ்டிரா, கர்நாடகா, மகாதேவ்பூர் பல்வேறு விஷயங்கள் பண்ணாங்க. மிகப்பெரிய அளவில்.
ஹரியானா மறந்துட்டீங்க. ஹரியானாவில்
ஹரியானா ரீசெண்டாக பண்ணது. நான் bihar election ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். ஹரியானா இப்போ போட்டு அங்கே நடந்த ரீஜிமே திருட்டுத்தனமான ரீஜிம்ங்கிற மாதிரி ஆமாம் ப்ரூவ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ப்ரூவ் பண்ணிட்டார்.
இந்த நிலையில் ராகுலுக்கும் bihar இல் ஒரு இமேஜ் கரிஷ்மா இருக்குன்னு பேசப்பட்டது. தேஜஸ்வி மேலே தனிப்பட்ட முறையிலேயே அவருக்கு செல்வாக்கு நிறையா இருக்குது. கடந்த முறையே நிறைய ஓட்டு வாங்கினவர் அவர் தான். தனிப்பெரும் செல்வாக்கில் ஜெயிச்சது கடந்த முறை அவர் தான். பிஜேபியோ நிதிஷோ இல்லை, அதனால் இந்த முறை கண்டிப்பாக அவர் வந்துருவாருங்கிற மாதிரிலாம் பிம்பங்கள் இருந்தது. ஆனால் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா 140 160 சீட்டு பிஜேபியும் நிதிஷ்குமாரும் ஜெயிக்க போகிறாங்கன்னு வருதே சார், எப்படி?
நான் இப்போ 2024 லோக்சபா எலெக்ஷன் எடுத்துக்கோங்க. கருத்து கணிப்பு என்ன வந்தது?
300.
300, 350, 400ன்னு. கடைசியில் 250 கூட தாண்டலை. ஸோ கருத்து கணிப்புக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கருத்து கணிப்பு வந்ததில் ரெண்டு விதமான கருத்து கணிப்பு இருக்குது. ஒன்று மெயின் ஸ்ட்ரீம் நேஷ்னல் மீடியாவில் வந்த கருத்து கணிப்பு, ரெண்டாவது யூடியூப்பில் வந்த கருத்து கணிப்பு. யூடியூப்பில் வந்த கருத்து கணிப்பு தேஜஸ்வி ஜெயிக்கிற மாதிரி வந்திருக்கு, 140, 150ன்னு.
ஆமாம்
தேஷ்பந்து லைவ், ஜெயா now, இது மாதிரி 2-3, இது ஹிந்தி ஜெயா நவ், நம்ம ஊர் ஜெயா நவ் இல்லை, இது மாதிரி 2-3 யூடியூப் சேனலில் ஆர்ஜேடி ஜெயிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த நேஷ்னல் டிவியில் இருக்கிறவங்க எல்லாருமே பிஜேபி ஜெயிக்குது, ஆனால் ஜேடியு நிறைய சீட்டு வாங்குது, பிஜேபி கம்மியாக சீட்டு வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக முன்னெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் சீமாஞ்சலில் இவ்வளோ, மித்தாலா ஏரியாவில் இவ்வளோ, பாட்னா ஏரியாவில் இவ்வளோ, ஜார்க்கண்ட் சுற்றி வந்த ஏரியாவில் இவ்வளோ, இது மாதிரி கரெக்டாக பிரித்து கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த வாட்டி வந்து ஏற மொத்தமாக வந்து ஒரு நம்பரை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எது ரைட்டுங்கிறது தெரியாது. நாளன்னைக்கு பொட்டியை திறந்துருவாங்க. பொட்டியை திறந்தால் நம்மளுக்கு தெரிய போகிறது என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எதிர்வணி இந்த அரசை எதிர்த்து தான் இருந்திருக்காங்க. இதில் என்ன மாறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் எல்லா லேடிஸ் அக்கௌண்ட்லேயும் ஒரு 10,000 ரூபா போட்டார்.
ஆமாம்.
அதாவது பிரதமர் ரேவடின்னு சொல்லிட்டு சப்சிடியெல்லாம் வந்து பிரைபரி அப்படின்னு சொன்ன பிரதமர் கடைசி நிமிஷத்தில் 10,000 ரூபா போட்டார். இத்தனை நாள் 5 வருஷத்தில் போடாத 10,000 10,000 ரூபாய்க்கு போட்டார். அதுக்கு ஓட்டுக்கு காசுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபா கொடுக்க திராணி எந்த கட்சிக்கும் இருக்காது. தீபாவளிக்கும் சட்டுக்கும் தனி ட்ரெயின் போடாத பிஜேபி ஹரியானாவும் மற்ற ஊர்லேருந்து எலெக்ஷனுக்காக தனி ட்ரெயின் போட்டு பிஜேபிக்காரங்க ட்ரெயினை கூட்டின்னு வந்ததை கபில் சிபல் அம்பலப்படுத்தியிருக்கார்.
ம் ம்
இதில் நம்மளுக்கு கிளியராக என்ன தெரியுதுன்னா, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பிஜேபிக்காக வேலை செஞ்சுருக்குது அப்படிங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி election commission கூட ஆளும் கட்சி கைக்கூலியாக வேலை செய்கிறதுங்கிறத rahul gandhi பல தடவை ப்ரூவே பண்ணிட்டார். இன்னும் என்ன காட்டல, நாங்கள் கேமரா வச்சு யார் ஓட்டு போட்டாங்கன்னு காட்டல. சில பேர் அது கேட்குறாங்க.
அதுதான் சிசிடிவி கேமராலாம் தரமாட்டேங்கிறாங்களே.
அது சிசிடிவி கேமரா கொடுத்தா தெரிஞ்சிடும். ஃபார்ம் 6 ஃபார்ம்
அது இந்திய பெண்களுடைய முகம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களாமே பிஜேபி.
அது அதெல்லாம் நம்மளை என்ன சொல்கிறது, விட்டுருங்க.
ம் சரி, ஓகே.
ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 கொடுத்தாங்கனாலும் தெரிஞ்சிடும்.
ம்
அதனால் பல கணிப்பில் rahul gandhi யை கேட்டபோது, bihar election நீங்கள் தோத்துட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து bihar ஐ பற்றியும் நான் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்யக்கூடணும் அப்படிங்கிறத அவர் ஓட்டிங் முன்னாடியே சொல்லிட்டார். நாங்கள் தோத்தோன்னா ஒரு வருஷம் கழித்து, ஏன்னா எங்களுக்கு ஆதாரத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏன் 1 வருஷம் கழித்து கேட்குறீங்க அப்படின்னா, ஆதாரத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா டேட்டா ஏன் தோத்த இந்த டேட்டாவை நாங்கள் படிக்கிற மாதிரியே கொடுக்க மாட்டேங்கிறீங்கல்ல, மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏன் தோத்தோன்னு கண்டுபிடிக்க. ஆ
அப்போ நாங்கள் வந்து பல கோடி ஓட்டை பார்க்கணுன்னா மேனுவலாக பார்க்கணும். ஒருத்தர் ஒரு ஒரு இடத்துல பார்க்கறதுக்குன்னு நாங்கள் ஒரு 150 பேரை சம்பளத்துக்கு போட்டு ஒரு 3 மாதம் போட்டால் தான் டேட்டாவே எடுக்க முடியும்.
ம்
இல்லாட்டா நீங்கள் டேட்டாவே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. டேட்டா கொடுக்கலன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் டேட்டா வாங்கணும். அதனால தான் ஹரியானாக்கே எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. அதையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ
நீங்கள் கரெக்டான மிஷின் ஃபார்மேட்டில் டேட்டா கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் போட்டு 2 நாளில் எடுத்து கொடுத்துரும்.
ம்
ஏன்னா கம்ப்யூட்டரே ஃபோட்டோலாம் மேட்ச் பண்ணிவிடும். சேம் ஃபோட்டோ தனியாக எடுத்தால் தனியாக எடுத்து துப்பிடும் கம்ப்யூட்டர்.
இப்போ அவங்க அப்படி தர்றது இல்லையோ?
அப்படி தரது இல்லையே, இப்போ பேப்பரே படிக்க முடியாது தானே கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் பேப்பரை படித்து நாங்கள் கம்ப்யூட்டரில் என்ட்ரி போட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரை நாங்கள் மேட்ச் பண்ணி அப்புறம் ஃபீல்டுக்கு போய் செக் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற டேட்டாவை கம்ப்யூட்டரைஸ்டாகவே கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் ரன் பண்ணியே யாருக்கெல்லாம் சேம் ஃபோட்டோகிராஃப் இருக்குது, யாருக்கெல்லாம் அப்பா பேர் சேமாக இருக்குது, ஒரே ஃபோட்டோவில் எவ்வளோ பேரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு 2 மாதத்தில் முடித்து கையில் கொடுத்துருவோம். அப்புறம் அந்த 5 மணிக்கு மேலே நடந்த ஓட்டு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்.
ம் bihar லயும் நடந்திருக்கு.
இது ஒன்று டெஃபினட்டாக நடந்திருக்கு, நடக்காமலாம் எங்கே இருக்குது, நடந்திருக்கு. ஆனால் குயிக்காக கேமராவை டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஹரியானா ஃபைலுக்கு இது வரைக்கும் election commission பதிலே பேசலை. கர்நாடகாவில் ஆலந்தூரில் நடந்த போலில் யார் அந்த டேட்டாவை ரிமோட்டாக மாற்றினாங்கங்கிறத கர்நாடகா போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. ஆனால் அவங்க மேலே ஆக்ஷனு election commission எடுக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா, election commission வந்து ஆளும் கட்சிக்கு வேலை செய்யுதுன்னு காட்டுது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம இந்த எலெக்ஷனை நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கணும்.
ம்
எக்காரணம் கொண்டையும் எப்படி ஒரு 10,000 ரூபா ஓட்டு, ரயில்வே மினிஸ்டர் வேலை செஞ்சது, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு எலெக்ஷன் ரோலை எங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் கண்டுபிடிக்கிறது, இது மூணு ஒரு பக்கத்தில் இருக்குது. ஆனாலும் சாதகம் வந்து தேஜஸ்வி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அலையன்ஸுக்கு தான் கிரவுண்ட் லெவலில் சாதகமாக இருக்குது.
ம்
மக்கள் பேசுகிறது அது இதெல்லாம் பார்க்குறச்ச சாதகமாக இருக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எந்த சீட்டு எல்லா சீட்டுமே 9,000 ஓட்டுக்கு மேலே ஜெயித்த சீட்டு ரொம்ப கம்மி, முக்கால்வாசி சீட்டு கடந்த.
கடந்த சட்டமன்றத்தில்.
ஸோ இந்த ஓட்டு எண்ணிக்கைங்கிறது ஒரு 2,000 3,000 ஓட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போகுமே தவிர ஒரே சைடில் ஒரு தரப்பாக போக போகிறதுங்கிறது சாத்தியமே இல்லை.
ம் ம்
இப்போ வந்து நீங்கள் வந்து இன்னொன்று புரிஞ்சுக்கணும், இந்தியாவிலேயே பர்சன்டேஜ் ஆஃப் முஸ்லீம் மேக்ஸிமம் இருக்கிறது bihar இல், சீமாஞ்சல் ரீஜனில் இருக்கிறது.
அந்த சீமாஞ்சல் ரீஜன் 55% தான் சொல்கிறாங்கன்னா
ஓவராலாக 18%, அந்த ஏரியாவில் 55% இருக்காங்க.
அந்த ஏரியாவில் மட்டும் அடர்த்தியாக 55% இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பி டீம் ஏன் நிறுத்துறீங்க? அங்கே ஓவேசியை நிறுத்து பல இடத்துல.
ஓவைசியா. நீங்கள் ஓவைசியா ரெகனைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, காங்கிரஸும் தேஜஸ்வின்னு அவர் சொல்கிறாரே.
அப்போ தெலுங்கானாலேயே எங்களுக்கு எகென்ஸ்டாக போட்டி போட்டவர் தோற்று போ.
இல்லை, நீங்கள் சீட்டு கொடுத்து உள்ளே வச்சுக்கணுங்கிறாரு அவர்.
அப்புறம் சீட்டு தான் நீ எவ்வளோ சீட்டு கேட்கணும்னு இருக்குல்ல. அப்போ இங்கே ஸ்டாலின் வந்து ஸ்டாலினுக்கு எதிர்த்தா பேசினார் போன வாட்டி.
ம்
அப்போ ஸ்டாலின் சார் வந்து அவங்கள சரியாக கவனிக்கலைங்கிறத, அவர் வந்து பிஜேபியோட பி டீம், அவர் ஹைதராபாத்தில் ஒரு குறுகிய ஏரியாவில் பிஸ்னஸ் வச்சிருக்கிறவர்.
ம்
அவரை வந்து amit shahவோட சேர்ந்து எல்லாம் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்காங்களோ அங்கே ஓட்டை ஆளை நிற்க வச்சு ஓட்டை பிரிக்கிறாங்க. அது போக போக ஒரு முதல் எலெக்ஷனில் ரிசல்ட் வந்தது, போக போக அவரோடது கம்மியாயிட்டே போகுது. மக்களுக்கே இஸ்லாமியர்களுக்கே என்ன புரிஞ்சு, வெஸ்ட் பெங்கால் போனார், மகாராஷ்டிரா போனார், யூபி போனார், இது வரைக்கும் வரல.
வெஸ்ட் பெங்காலுக்கெல்லாம் போனார்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரலன்னு நினைக்கிறேன். வாணியம்பாடி ஆம்பூரில் கூட நிற்க.
ட்ரை பண்ணி பார்த்தார், bihar எல்லா இடத்துக்கும் போய் பேசிக்லி இந்த முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரு பல யுக்திகள் இருக்குது, அந்த யுக்தியில் அது ஒரு யுக்தி.
ம்
ஸோ இந்த ஓட்டு எப்படி பிரியும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த லேடிஸுக்கு 10,000 ரூபா போட்டது, இந்த
ம்
முஸ்லீம்ஸ் இது மாதிரி டிவைட் பண்ணுறது. பட் பாசிட்டிவ் சைடில் காங்கிரஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்ட் கிளாஸ் அண்டு பட்டியல் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, Dalit மக்கள் அண்ட் முஸ்லீம்ஸு காங்கிரஸ் பக்கம் ஓட்டு நிறைய விழும்.
ம். Schedule caste people. சிராக் பாஸ்வான் ஓட்டு தலித்துகளுக்கு விழும்போது எப்படி காங்கிரஸுக்கு?
இதில் சிராக் பாஸ்வான்ங்கிறது பாஸ்வான் ஜாதியை சேர்ந்தவர்.
ஓகே.
பாஸ்வான்ங்கிறது பாம்பு பிடிக்கிறவங்க ஜாதி, அது ஷெட்யூல் கேஸ்ட்டு.
சரி, ஷெட்யூல் கேஸ்ட் தானே? ஆ. ம்.
அவங்க டாமினன்ட் ஷெட்யூல் கேஸ்ட்டு.
ஓ, அதிலே அமாங் the schedule கேஸ்ட்லேயே அவங்க கொஞ்சம் டாமினேஷன்.
அவங்க டாமினன்ட் கேஸ்ட்டே தவிர அவங்க தான் எல்லா கேஸ்ட்டுன்னு அவசியம் கிடையாது.
ஓகே. ஓ, இப்போ யூபியில் மாயாவதியோட கேஸ்ட் மட்டும் தனி, ஜாதவ் அது தனியாக இருக்கிற மாதிரி, அது மாதிரி.
ஜாத்தவங்க தனியாக இருக்கிற மாதிரி பாஸ்வானுங்கிறது ஒரு தனி
ஓ, டோட்டல் ஷெட்யூல் கேஸ்டோட ஓட்டு விழாது அவங்களுக்கு.
கிடையாது, அதெல்லாம் முடியாது. மாஞ்சின்னு ஒன்று இருக்குது ஒரு குரூப்பு.
ஆமாம், மாஞ்சி சிஎம்ஆலாம் ஆக்குனாங்க, பிஜேபி தானே ஆக்குனாங்க, நிதிஷை காலி பண்ண.
ஆமாம், மாஞ்சி, ஆமாம். ஸோ இதை மாதிரி பல கும்பல், பல இது குரூப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம்
இருந்தாலும் பஸ்வானுக்கு ஒரு தலித் லீடருங்கிற ஒரு நேஷனல் ஃபேஸே இருக்கே ராம்விலாஸ் பஸ்வானுக்கு.
அது இந்த பிக்சர் ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் இவர், இவரோட சித்தப்பாவே இவரோட இல்லை.
ஆமாம். ம் ம்
ஸோ ஹிந்தியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, சிராக் பாஸ்வான் போன வாட்டி நிதிஷ்குமாருக்கு அகேன்ஸ்டாக கேண்டிடேட் போட்டு பிஜேபி அவரை தூண்டி விட்டு அலைன்ஸ்லேயே வச்சுக்கிட்டு அவர் பிஜேபி அகேன்ஸ்டாக கேண்டிடேட் போடாமல் வெறும் ஜேடியூக்கு அகேன்ஸ்டாக கேண்டிடேட் போட்டிருக்காங்க.
ம்
இந்த வாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, bihar இல் பாஸ்வானோட சிம்பலில் பிஜேபி காரங்களுக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்கன்னு. எப்போ வேணால் அவர் வந்து அந்த கட்சியை உடைக்க முடியும்.
ம்
பாஸ்வானுக்கு ஒரு 15 சீட்டோ 20 சீட்டோ எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவ்வளோ ஜேடியும் 101, பிஜேபியும் 101. இந்த பாஸ்வானுக்கு கொடுத்த சீட்டில் ஒரு 10 சீட்டு பிஜேபிக்காரங்க நிற்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?
ம்
ஸோ இப்போ பாஸ்வான் குரூப்லேயே 2 இருக்குது. ஒன்று இந்த பாஸ்வான், சிராக் பாஸ்வான், இன்னொன்று பசுபதி பாரஸ்னு வந்து ராம்விலாஸ் பாஸ்வானோட பிரதர் தனியாக இருக்கிறாரு.
ம்.
ஸோ பிஜேபி என்ன பண்ணால் அவங்க குடும்பத்தையும் டபுள் கேம் ஆடினாங்க.
ஆனால் ரெண்டு பேருமே பிஜேபி அலையன்ஸில் தான் இருக்காங்க.
ஒருத்தர் 2 பேரும் முதல்ல வந்து சித்தப்பா வந்து 5 எம்பியில் 4 எம்பியை கூட்டிகிட்டு போய் பிஜேபியோட சேர்ந்தார்.
ம் ம்
இப்போ இந்த எலெக்ஷனில் கம்ப்ளீட்டாக அவர் தோத்ததுனால அவரை கைட்டிட்டு பையனை சேர்த்துக்கிட்டாங்க.
ம்
மாற்றி மாற்றி சேர்த்துப்பாங்க. சிராக் பாஸ்வான்ட்ட என்ன ஆசையை காட்டியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு உங்களை வந்து நாங்கள் சீஃப் மினிஸ்டர் ஆக்குவோம்.
ம் ம்.
இது வரைக்கும் நிதிஷ்குமார் தான் எங்கள் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு அவங்க சொல்லலை.
ஆமாம், இதுவரையும் நிதிஷ்குமார் சொல்ல.
ஸோ பாஸ்வானுக்கு ஒரு ஆசையை காட்டியிருக்காங்க, நீ சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து battle within battle, that is பயங்கர உள்குத்துகள் இருக்குது.
இல்லை, நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் ஹிஸ்டாரிக்கலாகவே அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குல்ல, பொலிட்டிக்கலாகவும் இருக்குது, ஹிஸ்டாரிக்கலாகவும் இருக்குது.
அஜித் விடவும் இருக்குது.
ஆ.
ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, அவர் என்றைக்கும் ஒரு நாளைக்கு கூட அவரை வந்து நீங்கள் சிஎம் ஆக விடலைங்கிற வருத்தம் இருக்குது.
ம்
ஸோ அந்த வருத்தங்கள்லாம் இருக்குது. ஸோ சில பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, சிராக் பாஸ்வான் நிற்கிற இடத்துலலாம் நீங்கள் வந்து லண்டனுக்கு போடுன்னு ஜேடியூக்காரனே சொல்கிறான் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்.
நிதிஷ்குமாரோட கட்சிக்காரங்களே சிராக் பாஸ்வானை தோக்கடிக்கணும்னு வேலை செய்கிறாங்கன்னு சில பேர் பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆ. கடந்த முறை அப்படிதான் நடந்தது.
ஆமாம்
கடந்த முறை நிதிஷ்குமாருக்கு போட்டியாக தானே அவர் சிராக் பாஸ்வான் வேலையை பார்த்தாரு.
ஆமாம், அதான்.
ஓப்பனாக சொல்லியே வேலை பார்த்தாரு.
அப்போ இவர் திரும்பி ரிட்டர்ன் பண்ணுறார்.
ம்
ஸோ இதில் பல கன்ஃபியூஷன் இருக்குது. ரெண்டு கூட்டணியிலையுமே கரெக்டாக டிவிஷன் நடக்கலை.
ம்
இப்போ எங்களுதுலேயும் கூட்டணியில் சரியாக நடக்கலை. ஒரு 10 கான்ஸ்டுவன்சியில் ஆர்ஜேடியும் காங்கிரஸும் 5 கான்ஸ்டுவன்சி, கம்யூனிஸ்ட்டும் ஆர்ஜேடியும், விஐபியும் ஆர்ஜேடியும், இது மாதிரி ஒரு 10 இடத்துல விதவிதமான கட்சி எங்களுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு சொல்கிறது இருக்குது.
ம் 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 ம்
அது ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுங்கிறது பேசிக்கலி எங்கள் கூட்டணி வரல.
ம்.
ஆனால் இப்போ என்ன பேசிக்கிறாங்கன்னா, rahul gandhi ஃபோன் போட்டு இந்த 10 கான்ஸ்டுவன்சியில் யாரை சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க.
யாரா ஒருத்தருக்கு போகிறதுங்க.
ஒருத்தர் போடணும், அந்த இன்னொரு ஆள் பேலட் பாக்ஸில் இருந்தாலும் இன்னொருத்தருக்கு போடணும்னு. இதே ப்ராப்ளம் பிஜேபிலையும் இருக்குது.
ஓ.
பிஜேபியில் பல பேருக்கு சீட்டு கொடுக்காதவங்க தனியாக
ம்
நிற்கிறாங்க. ஸோ இந்த ஓட்டு பிரிக்கிறதுங்கிறது ரெண்டு பக்கத்துலேயும் இருக்குது. அதனால் இப்போ வந்து டெஃபினட்டாக வந்து இப்போ amit shah சொல்கிறார் 160 சீட்டு நாங்கள் ஜெயிப்போம்னு. அப்போ ஹரியானா பண்ண வேலையை இங்கே பண்ணலன்னா, இப்போ நீங்கள் எல்லா அரசியல்வாதியும் சொல்லுவான், நான் 224 சீட்லையும் ஜெயிக்கிறேன்.
ம் ம்
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான் ஜெயிக்கிறேன்னா எல்லா சீட்லையும் நான் ஜெயிப்பேன்னு சொல்லலாம். அது எப்படி என்னால் கரெக்டாக 134 சீட்டில் எங்கள் கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்ல முடியும்?
ம் ம்.
அப்போ உங்களுக்கே நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி ஏதாவது ஒரு உள்குத்து வேலை பண்ணலைன்னா, இப்போ திமுகவால் சொல்ல முடியுமா எங்கள் கூட்டணி 161 சீட்டில் ஜெயிக்கும்னு? அது எப்படி 161 சீட்டு ஜெயிக்கும்? இது ஒரு பக்கம் இருக்குது.
இல்லை, இப்போ அவங்க ஒரு மாதிரி பிஜேபி அலைன்ஸ் ஒரு மாதிரி மேஜிக் நம்பர் அந்த சீட்டு வாங்கிட்டாங்கன்னா சிஎம் கேண்டிடேட்டாக நிதிஷை போட்டால் சிராக் பாஸ்வான் ஏற்றுக்க மாட்டார், ஆதரவு தர மாட்டார்.
டெஃபினட்டாக ஏற்றுக்க மாட்டார், ஆதரவு தர மாட்டேன். இது நிறைய உள்குத்து இருக்குது.
இப்போ பிஜேபி கேண்டிடேட்டை போட்டால் நிதிஷ்குமார் கட்சிக்காரங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
நிதிஷ்குமார் கட்சிக்காரங்க, நிதிஷ்குமாருக்கு, ஆமாம், நிதிஷ்குமாருக்கு என்ன பயம்னா அவன் கட்சியை அவன் கரைச்சிருவாங்க.
ஓகே, ஜெயிச்சாலும் பிரச்சனை. ஆல்ரெடி கரைச்சிட்டாங்களே.
இப்போ ஒரு 50 எம்எல்ஏ இருந்தார்னா 50 எம்எல்ஏ எடுத்துகிட்டு அவர் போய் லாலுவோட சேர்ந்துடலாம்ல.
ம்.
ஒரு வாட்டி முன்னாடி சேர்ந்துருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் இந்த எலெக்ஷனுங்கிறது எலெக்ஷனை மட்டும் இல்லை, எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறதும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது.
ம் ம் அது எப்பயும் வட இந்தியாவை பொறுத்தவரையும் போஸ்ட் அலைன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். வந்து அண்ட் இதில் வந்து இந்த வாட்டி பிரசாந்த் கிஷோர், பல அரசியல் கட்சிகளுக்கு ஐடியா கொடுத்த பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த வாட்டி நிற்கிறார்.
ம். அவர் யாரு, எந்த கூட்டணி ஓட்ட உடைப்பாரு?
டெஃபினட்டாக பிஜேபி கூட்டணி தான் உட பேர. அவர் பூமியார், மேல் ஜாதி பிராமின் தான் பூமியார்.
பிராமின் இல்லையா?
ஒரு டைப் ஆஃப் பிராமின்.
ஓ! bihar ல பிராமின்ஸ பூமிகார்ன்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லை, சில பிராமின்ஸை பூமியாரும்பாங்க.
ஓ! பிராமின்ஸ்ல ஒரு பட்டம்.
லேண்டட் பிராமின்ஸ்,
ஓ! பிராமின்ஸ் வந்து அங்க லேண்ட்லார்டாவும் இருக்காங்க. நில உடைமையாளராவும்.
அதான் பூமியார்.
Okay, okay. ஆ.
அவர் அந்த ஜாதியை சேர்ந்தவர்.
இப்ப தஞ்சாவூர்ல அவங்க நில உடைமையாளரா இல்ல. எல்லாம் கார்ப்பரேட்டா அந்த மாரி போயிட்டாங்க. bihar ல இன்னும் லேண்ட்லார்டா இருக்காங்க.
அந்த இன்னும் கொஞ்சம் இதாகவே இருக்காங்க, பண்ணையார் மாதிரி.
பண்ணையார் மாரி. Okay, okay.
அவங்க தான் அந்த குரூப் தான் அவர்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஸோ அவர் வந்து பேசுகிறது இங்கிலீஷு எல்லாமே மேல் ஜாதி, அந்த ஓட்டை தான் அவர் மேக்ஸிமம் பிரிப்பார்.
ம். ம், ம். அப்பர் காஸ்ட். அப்ப பிராமின்ஸ் ஓட்டு எப்பவும் பிஜேபி தானே விழும் bihar ல?
ஆனால் தான் சொல்கிறேன், பிஜேபி விழுந்ததுன்னா பிஜேபி ஓட்டை தான் அவர் பிரிப்பார்.
ம். அப்புறம் எதுக்கு பிரசாந்த் கிஷோர் தான் பிஜேபியை நிப்பாட்டி வச்சாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவர் பிஜேபி தான் நிப்பாட்டி வச்சுச்சுங்கிறாங்க. அப்புறம் பிஜேபி ஓட்டை பிரிக்கிறதுக்கே அவங்க நிப்பாட்டுறாங்களா பிரசாந்த் கிஷோரை?
இப்போ இதில் என்ன கணக்குன்னு தெரியாது.
ஆ.
bihar இல் ஜாதி கணக்கு வந்து ரொம்ப முக்கியம். அவர் கொடுத்த 233 30 40 243 தொகுதியில் எந்த தொகுதியில் யாருக்கு கொடுத்துருக்காருன்னு யாருக்கு தெரியும்?
ம், ம். ம், ம்.
ஒரு 2000 ஓட்டுல டிசைட் ஆச்சு.
ம்.
இவர் எந்த 2000 ஓட்டு எண்ணிக்கையில் இவர் 2001ன்னு வாங்கிட்டார்னு வைங்க.
ம், ம்.
லோக்கலில் ஒரு பெரிய தலித்து கொடுத்துருந்தாருன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. So that depends on the seat.
ம். Muslims நிறைய கொடுத்துருக்காரோ பிரசாந்த் கிஷோரை?
தெரில, நான் பார்க்கல, அவர் யாருக்கு கொடுத்தாருன்னு பார்க்கல.
ஆ. ஆ.
பட் அவரே நிற்பாருன்னு எது முதல்ல என்ன சொன்னார், நான் வந்து தேஜஸ்விக்கு அகேன்ஸ்டாக நிற்பேன்னாரு.
ம்.
கடைசி நிமிஷத்தில் பெல்ட்டி அடிச்சிட்டார்.
இல்ல, இப்ப இந்த இது விஷயத்தை பொறுத்தவரையும், இப்ப இவங்க குடுக்குறேன்னு சொன்ன 30,000 டெபாசிட் பண்றேன்னு தேஜஸ்வி சொன்னது லேடிஸ் மத்தியில் எடுபடாதா?
கடைசியில் நம்ம ஓட்டு திறந்து election commission என்ன டிசைட் பண்ணுறது தானே.
ஓ! election commission தான் டிசைட் பண்ணுமா?
பின்ன இப்போ ஹரியானாவில் மக்கள் தெரிந்ததாக நடந்தது.
மக்கள் டிசைட் பண்றது இல்லையா? ஆ, ஆ, ஆ.
பிரேசில்லன்னு ஒரு மாடல் வந்து 22 வாட்டி ஓட்டு போட்ட மாதிரி தானே கணக்காகுது.
ம். bihar லயும் இது நடந்திருக்கும். வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஒன்றும் இல்லைப்பா. இப்போ இந்த bihar election ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ராகேஷ் சின்ஹான்னு முன்னாள் ராஜ்யசபா எம்பி ஆஃப் பிஜேபி டெல்லிலையும் ஓட்டு போட்டார், bihar லேயும் ஓட்டு போட்டார்.
ம்.
அது எப்படி பண்ண முடியும்?
ம், ம்.
டெல்லி எலெக்ஷன் இப்போ தான் நடந்தது, கரெக்டாக?
ம், ம், ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் டெல்லி எலெக்ஷன் நடந்தது.
ம், ம்.
கேஜ்ரிவால் தோத்தார், அதுலேயும் ஓட்டு போட்டிருக்காரு, பிஜேபி bihar லேயும் போய் ஓட்டு போட்டிருக்காரு.
ம்.
அது மாதிரி ஒரு 6-7 பிஜேபிக்காரங்க ரெண்டு இடத்துலையும் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
எப்படி அலோவ் பண்ணாங்க election commission?
ம், ம்.
எஸ்ஐஆர் பண்ணீங்கல்ல, அப்போ ராஜ்யசபா எம்பிக்கு எப்படி ரெண்டு இடத்துல ஓட்டு இருந்தது?
ஸோ பல்வேறு சந்தேகங்கள் இதில் இருக்குது. ஆனால் இயல்பாக செல்வாக்கு தேஜஸ்விக்கு தான் இருக்குன்னு பார்க்குறீங்க, சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு
டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் பாப்புலர் லீடர் இன்றைக்கி தேஜஸ்வி தான்.
தேஜஸ்வி தான் bihar ல. அப்போ கருத்து கணிப்பெல்லாம் உருவாக்குறது தான், பிம்பங்கள் தான்.
எல்லா போல்ஸும் பிம்பங்கள். அதுதான் நான் என்ன சொல்லப்பா, 2024 என்ன சொன்னாங்க?
ஆ. ம்.
நான் பிம்பங்கள்னு நான் எதுக்கு சொல்லணும்?
ம். ம்.
நான் எடுக்கலை, எனக்கு தெரியாது. ரெண்டு கேள்வி. இவங்களே 2024 சொன்னது என்னாச்சு?
ம்.
இன்னொன்று, நீங்கள் ரீஜன் வைஸ் கொடுக்கணும், ரீஜன் வைஸ் கொடுக்கல.
ம்.
எவ்வளோ சாம்பிள் எடுத்தீங்கன்னு சொல்ல, எப்படி ஓட்டு சாம்பிள் எடுத்தீங்கன்னு தெரில.
ம். ம்.
அதெல்லாம் பார்க்க பார்க்க தெரியும்.
கண்டிப்பாக bihar எலெக்ஷனை பொறுத்தவரையும் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரராக மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக அங்கே உள்ள சமூக காரணிகள் என்ன, கேஸ்ட்டு கான்செப்ட் எந்த அளவுக்கு எடுபடும், இயல்பாகவே கட்சி செல்வாக்கு அங்கே யாருக்கு இருக்குது, இவங்க கொடுக்கின்ற சலுகைகள் என்ன மாதிரியான கடைசி நேரத்தில் மாற்றங்கள் ஏற்படும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவான ஒரு பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.